ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதார்யக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம நடமாடும் சாரதாம்பாளான நம்முடைய பிரத்யக்ஷ பகவான் ஜெகத்குரு ஸ்ரீ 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 பாரதீ தீர்த்த மகா சுவாமிகளின் சச்சரித்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்கப் போகின்றோம். 23வது வாரமாக இந்த வாரத்திலிருந்து இன்றையிலிருந்து நாம குரு மகிமை அப்படிங்கிற புஸ்தகத்திலிருந்து ஆச்சாரியாலோட சரித்தம், அவரின் அருளுக்கு பாத்திரமான பக்தர்களின் கதைகள், இதையெல்லாம் இன்னிலேருந்து கேட்க போறோம். என்னையே சிந்தித்து வழிபடும் என் பக்தர்களின் யோகக்ஷேமத்திற்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கீதையில வாக்குறுதி கொடுத்தார். அன்று பார்த்தனுக்கு ஆச்சாரியனாய் வந்து உறுதியளித்த ஸ்ரீ பகவான் இன்றைக்கு ஸ்ரீ சிருங்கேரி சங்கராச்சாரியாராக, நம்முடைய ஆச்சாரியாளாக, நம்முடைய மகா சன்னிதானமாக ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் நம்மிடையே அவதாரம் பண்ணி வந்து பக்தர்களின் யோகக்ஷேமத்திற்கு பொறுப்பெடுத்துண்டு அருள் பாலித்துண்டு வரார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த அளவும் சந்தேகமே கிடையாது. அவரின் தனி கருணையை பெற நாம் செய்ய வேண்டியது ஒண்ணுமே இல்லை. ஸ்ரீ குருவே சரணாகதி அப்படின்னு மனமாற தொழுது வணங்க வேண்டியது ஒன்றுதான் நம்முடைய வேலை. ஜாதி மத இன வேறு பாகுபாடின்றி வந்தவாளுக்கெல்லாம் வாரி வழங்கும் கற்பகத்தரு நம்முடைய ஆச்சாரியாள்.
வாழையடி வாழையாக தொடர்ந்து வரும் குரு பரம்பரையின் மணி விளக்கு நம்முடைய குருநாதர். அவரால் நாம் அனைவரும் பெற்ற பயன்கள் தான் எத்தனை எத்தனை இல்லையா? குருவருளின் மகிமை சொல்லவே முடியாது. குருவிற்கும் ஈஸ்வரனுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. அதனால தான் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக அப்படின்னு நம்மெல்லாம் சொல்றோம். ஒரே ஒரு க்ஷணம் நினைத்தாலும் ஓடி வந்து அருள் செய்யும் கருணை கடல் நம்முடைய ஆச்சாரியாள். அவரை நினைக்கும் அன்பர்கள் நலமாக வாழ எப்போதும் அவர்களை வாயார வாழ்த்தி பூரணமாக ஆசி வழங்கும் அருட்கடல் அவர். அதி சாந்த கம்பீர தோற்றம் கொண்டவர் நம்முடைய ஆச்சாரியாள். அப்பேற்பட்ட தோற்றம் கொண்ட நம்முடைய ஆச்சாரியாள் உதயகால சூரியனை போல தக தகன்னு ஜொலிப்பார். அப்படியே அவர் கண்களில் வீசும் அந்த கருணை அலைகள் நம்மை அப்படியே குளிரச் செஞ்சிடும். அறிவுச்சுடர் வீசும் முகத்துல எப்போதும் ஒரு சிரிப்பு தான். பரிவுமிகு புன்முறுவலால் மலர்ந்த தாமரை போல் விளங்கும் முகமண்டலம் படைத்தவர் நம்முடைய குருநாதர். அன்பே வடிவான பூரண சந்திரனை ஒத்த நம்முடைய ஆச்சாரியாளின் திருமுகம் அவர் அகத்தே நிறைந்து ததும்பும் ஆத்மானந்தத்தின் அடையாளம். அவருடைய அழகிய திருவுருவத்தைப் போல அவருடைய அன்பு, தயை, எளிமை இதையெல்லாம் வர்ணிக்கவே முடியாது. குளிர்ந்ததும் கருணை ரசத்தினால் நிரம்பியதும் விரும்பியதை அளிப்பதில் உத்தமமான கற்பக விருட்சங்களாகவும் உள்ள உன்னதமான ஸ்ரீ குருநாதரின் கடைக்கண் பார்வைகள் மனதின் துன்பத்தை கண்டிப்பாக தீர்த்துவிடும். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் குருவை அகேதுக தயாசிந்து அப்படின்னு சொன்னார். அதாவது காரணமே இல்லாமல் கருணை பொழியும் கருணை கடல் அப்படின்னு வர்ணனை பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட குருநாதர் தான் நம்முடைய குருநாதரும். குருவே சிவன், குருவே தெய்வம். நம் குருநாதர் சாட்சாத் அந்த பரமாத்மா பரபிரம்மம். குரு நாமத்திற்கு இணையான கடவுளோ தந்தையோ உற்றாரோ கிடையவே கிடையாது. குருநாமத்திற்கு இணையான தலைவனும் கிடையாது. குருவின் பரம பதத்திற்கு இணையான நிலையும் கிடையாது அப்படின்னு தான் குருகீதை புகழ்கிறது.
ஸ்ரீ குரோ பாகிமாம், பரமதயாளோ பாகிமாம், ஸ்ருங்கேரி ஜெகத்குரோ பாகிமாம், பாரதி தீர்த்த பாகிமாம், விதுசேகர பாரதி பாகிமாம். இப்படிங்கிறது தான் குருவின் தாரக மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரித்த மாத்திரத்துல குருவின் கருணை கிடைக்கின்றது. இதை ஜபித்தவுடன் எங்கிருந்தோ உதவி வருகின்றது, ஆபத்து நீங்குகின்றது, ஆனந்தம் பொங்குகின்றது. எப்போதும் ஸ்ரீ குருவின் கருணை பொழியும் முகத்தை நெஞ்சத்தில் நிறுத்தி இந்த மந்திரத்தை ஜபிப்பவாளுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நாம இப்போ இன்னையோட கதைக்கு வரப்போறோம். இன்னையோட கதை நம்ம யாரை பத்தி, யார் சொன்னா, யாருடைய அனுபவம் அப்படிங்கறத கேட்க போறோம். இன்னையோட அனுபவம் எஸ் விஜயலட்சுமி, சேலம் இவர்களுடைய அனுபவம் இது. இவா தன்னுடைய அனுபவத்தை நம்ம கிட்டக்க பகிர்ந்துக்கிறா. நாம அதை இன்னைக்கு கேட்க போறோம். யானை வந்தது, இதுதான் என்னுடைய இன்றைய தினத்துடைய அனுபவம். அவர் சொல்றார், ஆச்சாரியாலின் அனுமதி பெற்று என்னுடைய தாயார் திருமதி ராஜலட்சுமி அம்மாள் அவர்கள் 1990ஆம் ஆண்டிலிருந்து மிருகசீரிச விழாவை, அதாவது திருவிழா மாதிரி அதை ஆரம்பிச்சு நடத்திட்டு வந்துட்டு இருந்தார். ஆச்சாரியாளின் ஜன்ம நட்சத்திரம் மிருகசீரிஷம் இல்லையா, அதனால பிரதி மாதமும் அவருடைய ஜன்ம நட்சத்திரத்துல ஆச்சாரியாளுடைய திருவுருவ படத்தை புஷ்பரதத்துல அலங்காரம் பண்ணி யானை முன்னே செல்ல அதற்கு பின்னாடி நாதஸ்வரம், குடை, கொடிகள், தோரணங்கள் இவற்றோடு பக்தர்கள்லாம் ஸ்ரீ குரு பாகிமா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை பாடியபடியே சேலத்தோட பிரதான வீதிகள்ல ஊர்வலமா வருவா. நண்பர்கள் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. பூவுக்கு ஒருத்தர், நாதஸ்வரத்துக்கு ஒருத்தர், யானை ஏற்பாடு பண்றதுக்கு ஒருத்தர், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. யானை ஏற்பாடு பண்றதுக்கு திரு துரைராஜ் அப்படிங்கிறவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போதெல்லாம் வழக்கமாக யானை எங்கிருந்து வரும் அப்படின்னா சுகவனேஸ்வரர் கோவில் யானை தான் ஊர்வலத்துக்கு வரும். ஏன்னா அப்ப அந்த ஒரு யானை தான் இருந்தது சேலத்துல, அதனால அந்த யானை தான் கோவில்ல இருந்து ஐஷன் வருவா. அன்னைக்கு மிருகசீரிஷம் கோவிலோட அறநிலைய பொறுப்பாளர் அவர்கிட்டேருந்து இந்த துரைராஜ் அவர்களுக்கு தொலைபேசி வருது. என்னன்னா, கோவில் யானைக்கு காலில் புண்ணு ரொம்ப அதிகமா ஆயிடுத்தோ, அதனால கால் ரொம்ப வீங்கிருக்கு யானைக்கு, அதனால யானையால இன்னைக்கு ஊர்வலத்துல நடக்க முடியாது, அதனால யானைய ஐஷண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். இதை கேட்டதும் அவருக்கு என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரியல, திடுக்கிட்டு போயிடுறார்.
அவருடனே இதை வந்து அந்த ராஜலட்சுமி அம்மாள் அவர்கிட்ட அவர் தெரிவிக்கிறார். உடனே அவருக்கும் படப்படப்பாயிடுறது. ஆனாலும் அந்த படப்படப்போடு அவர் என்ன பண்றார், நம்முடைய ஆச்சாரியாலோட படத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு, குருநாதா, யானை இல்லாமல் இந்த ஊர்வலம் எப்படி இருக்கும்? நீங்க தான் எப்படியாவது அந்த யானைய வரவழைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அவ்வளவுதான். அவர் வந்து எப்போதுமே நம்ம ஒண்ணு வச்சுக்கணும், குரு கிட்டக்க நம்ம பொறுப்பை கொடுத்துட்டோம்னா அப்புறம் நம்ம அதை பத்தி கவலைப்படக்கூடாது, கண்டிப்பா அவர் நடத்தி வைப்பார். அதுதான் நிதர்சனமான உண்மை, அதுதான். ஆனா ஆத்மார்த்தமா அவர்கிட்ட பொறுப்பை நம்ம ஒப்படைச்சிடணும். இப்படி அந்த ராஜலட்சுமி அம்மாள் குருவிடம் பொறுப்பு ஒப்படைச்சுட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு பல வேலைகள், ஏன்னா ஆச்சாரியாலோட இதை நடத்தணும்னா எத்தனை வேலைகள் இல்லையா, அந்த பல வேலைகள்ல அவர் அதை மறந்தும் போயிட்டார். அவர் மத்தியானம் ஒரு மணி இருக்கும். அந்த 1 மணி சமயத்துல அந்த துரைராஜ் அவர்கள் என்ன பண்றார், அவர் ரைஸ் மில்ல இருக்கார். அவரோட சொந்த ரைஸ் மில் அவரோடது. அந்த ரைஸ் மில்ல அவர் சாப்பிட்டு கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்காக படுத்துன்னு இருக்கார். அப்படி படுத்துன்னு இருக்கிற சமயத்துல சடார்னு அவருக்கு ஆச்சாரியாலோட குரல் அசரீரியா கேட்கிற மாதிரி ஒரு பிரம அவருக்கு. என்னன்னா, துரைராஜ் யானை வந்துடுத்தோம் அப்படின்னு ஒரு அசரீரியா ஒரு குரல் கேட்கறது. அவர் திடுக்கிட்டு போய் எழுந்துக்கிறார். எழுந்துட்டு மடமடான்னு வந்து வெளியில வந்து எட்டி பார்க்கிறார். எட்டி பார்த்தா ஒரு பெரிய யானை ஒண்ணு ரைஸ் மில்லின் மூடிய கதவுகளை பிடிச்சு உலுக்கின்னு இருக்கான். உலுக்கியபடி அங்கே நின்னுட்டு இருக்கான், நகர மாட்டேங்கிறதான். அவர் அதை பார்த்துட்டும் ஆச்சரியப்பட்டு போய் மடமடான் வெளியில வரார், வேகமா வெளியில வரார். யானை பாகனும் பக்கத்துல நின்னுட்டு இருக்கான். அவர் விவரம் கேட்கிறார். இப்ப யானை பாகன் சொல்றான், ஒரு திருவிழாவுக்காக யானையை கொடுமுடிக்கு ஐஷண்டு போயிட்டு இருக்கோம். ஆனா இந்த யானை இந்த கேட்டு கிட்டக்க வந்ததும் நின்னுடுத்தோ, இதுக்கு மேல நகர மாட்டேங்கிறது, பிடிவாதம் பிடிக்கிறது. நாங்களும் ஒரு அரை மணி நேரமா போராடி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த யானை பாகன் சொல்றார். அவ்வளவுதான், துரைராஜுக்கு சிலிர்த்து போயிடுத்து அப்படியே. ஆஹா, எப்பேற்பட்ட குருவின் திருவுள்ளம் இது அப்படின்னு நினைச்சுட்டு உடனே அவர் என்ன பண்றார், அந்த ராஜலட்சுமி அம்மாள் அவளுக்கு தொலைபேசி மூலம் இந்த தகவலை தெரிவிக்கிறார். அப்போ எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறா. அந்த யானையை வச்சுண்டு நல்லபடியா அன்னைக்கு ஆச்சாரியாலோட மிருகசீரிஷ ஊர்வலம் நடக்கிறது. யானை கேட்டுக்கிட்ட வந்து நின்னது மட்டும் அதிசயம் நினைக்கிறோமா? இல்ல இல்ல இல்லையா? அவருக்கு அதை தெரிவிக்கிறதுக்காக துரைராஜ் யானை வந்துடுத்து அப்படின்னு ஆச்சாரியால் அறிவித்ததுதான் அதிசயம் இல்லையா? நமக்கெல்லாம் ஆச்சாரியாலோட குரல் கேட்டுட்டே இருக்கும். ஆச்சாரியால்கிட்ட பேசின வாளுக்கெல்லாம் ஆச்சாரியால் குரல் திரும்ப திரும்ப ரீங்காரம் பண்ணிட்டே இருக்கும் நமக்கு. அவர் எப்படி சொல்லுவார், எப்படி வார்த்தைகளை உதிர்ப்பார் அப்படின்னு நிச்சயமா நமக்கெல்லாம் தெரியும். அப்படி நம்ம துரைராஜ் யானை வந்துடுத்து அப்படின்னு ஆச்சாரியால் சொல்றதை நம்ம இது பண்ணி கேட்டோம்னா நமக்கு அப்படியே மேனியெல்லாம் சிலிர்த்து அழுகியே வந்துடும்.
இல்லையா? இந்த நினைக்க நினைக்க கேட்க கேட்க கண்ணீர் தான் வருது கண்ணீர்ல இல்லையா? இந்த மாதிரி எத்தனையோ நிகழ்வுகளை தான் நாம வரிசையா ஒவ்வொன்றா கேட்க போறோம். அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குருநாதா சரணம் சரணம். ஸ்ரீ சத்குரு பாகி பாகி. ஸ்ரீ சத்குரு பாகி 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 பாகி.